வணக்கம் வீவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி ஐம்பத்தி ஒன்றை காண்போமா? இந்திரன் தன்னுடைய பாப விளைவுகளால் துன்பமடைதல். இந்திரன் கூறினான், நான் விஸ்வரூபரை கொன்ற பொழுது அளவுக்கு அதிகமான பாவங்களை பெற்றேன். ஒரு வருட காலம் அதனை அனுபவித்த பிறகு பாவத்தின் விளைவுகளை நிலம், நீர், மரம் மற்றும் பெண்கள் இவர்களின் உதவியால் அவர்களுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு திரும்பி வந்தேன். இப்பொழுது மற்றொரு பிராமணனை கொன்றால் பாவ விளைவுகளிலிருந்து எப்படி விடுபடுவேன் என்று கேட்க, முனிவர்களும் இந்திரனிடம், மன்னனே, நீ கவலைப்படாதே. ஒரு பிராமணனை கொல்வதால் வரப்போகும் பாவத்திலிருந்து உன்னை விடுவிக்க நாங்கள் ஒரு அஸ்வமேத யாகம் செய்ய போகிறோம் என்று கூறினர். இந்த யாகத்தை செய்து பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதன் மூலமாக விருத்தாசுரனை கொன்ற பாவ விளைவுகள் மட்டுமின்றி அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும். ஒரு பிராமணனையோ பசுவையோ அல்லது தன் தந்தையையோ தாயையோ அல்லது குருவையோ கொன்றவனால் பகவான் நாராயணனின் புனித நாமத்தை ஜபிப்பதனால் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட முடியும். அதாவது பகவானின் நாமத்தை உச்சரிக்கும் பக்தனானவன் மேற்கூறிய செயல்களை செய்ய மாட்டான். அதனால் இந்த அஸ்வமேத யாகத்தை செய்து உமக்கு நாங்கள் உதவி புரிகிறோம் என்று கூறினர். நீர் பகவானின் பக்தராக இருந்தாலும் விருத்தாசுரனை போன்று தொல்லை தரும் ஒரு அரக்கனை நீர் கொன்றே ஆக வேண்டும் என்றனர். ஸ்ரீ சுகர் கூறினார், இவ்வாறு முனிவர்களின் வார்த்தைகளால் தூண்டப்பட்டு இந்திரன் விருத்தாசுரனை கொன்றான். விருத்தாசுரனை கொன்ற பிறகு இந்திரனால் பிரம்மஹத்தி தோஷத்தை வெல்ல முடியவில்லை. முன்பு சூழ்நிலையின் காரணத்தினால் விஸ்வரூபர் என்ற பிராமணரை கொன்றார். ஆனால் இந்த முறை முனிவர்களின் அறிவுரையின்படி வேண்டுமென்றே மற்றொரு பிராமணரையும் கொன்றார். அதனால் இந்த முறை பாவத்தின் விளைவானது முன்பை விட பெரியதாக இருந்தது. பிராயச்சித்தங்கள் செய்வதன் மூலம் இந்திரனால் அந்த பாவங்களிலிருந்து விடுபட முடியவில்லை. இந்த சமயத்தில் முனிவர்கள் அவரை அஸ்வமேத யாகம் செய்ய அனுமதித்தனர். ஒருவன் சொல்வது பகவானுடைய நாமமாக இருந்தாலும் அவன் திட்டமிட்டு செய்த பாவத்தில் இருந்து அவனால் விடுபட முடியாது. தன் சாபத்திலிருந்து விடுபட இந்திரன் அடிக்கடி சொர்க்கத்தை விட்டு அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்த பொழுது இந்திரன் சார்பாக நகுஷன் ஆட்சியை நடத்தினார். பாப விளைவின் சொரூபமானது ஒரு சண்டாள பெண்ணின் உருவில் தன்னை பின்தொடர்ந்து வருவதை இந்திரன் கண்டார். அதனால் இந்திரன் முதலில் ஆகாயத்திலிருந்து பறந்து சென்றார். ஆனால் அங்கும் அந்த பெண் தன்னை தொடர்ந்து வருவதைக் கண்டார். செல்லும் இடங்களிலெல்லாம் அந்த சண்டாள பெண் தொடர்ந்து வருவதைக் கண்டு இந்திரன் கடைசியாக மானசரோவர் ஏரியில் புகுந்தார். அங்கு யாருக்கும் தெரியாமல் ஒரு தாமரை தண்டின் நூல் இழையில் மறைந்தபடி அந்த ஏரியிலேயே ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார்.
யஜ்ஞங்களில் இந்திரனுக்கு சேர வேண்டிய அவிர்பாகத்தை அக்னி தேவன் கொண்டு வந்து தருவது வழக்கம். அக்னி தேவனால் அந்த நீருக்குள் செல்ல முடியாததால் இந்திரன் உணவின்றி இருக்க வேண்டியதாயிற்று. இவ்வாறு இந்திரன் தாமரை தண்டுக்குள் புகுந்தபடி நீருக்குள் வாழ்ந்து வர நிறைந்த அறிவும் தவமும் யோக பலமும் வாய்ந்த நகுஷன் தேவலோகத்தை ஆண்டு வந்தார். தன்னுடைய பலத்தினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் அறிவினை இழந்த நகுஷன் இந்திரனின் மனைவியை ஆசைப்பட்டு திருமண பேச்சுக்களை பேசினார். ஒரு பிராமணரால் நகுஷன் சபிக்கப்பட்டு ஒரு பாம்பாக மாறினார். மீண்டும் இந்திர பதவிக்கு ஆளின்றி போயிற்று. திக் தேவதையான ருத்ரனின் செல்வாக்கினால் இந்திரனின் பாவங்கள் குறைக்கப்பட்டன. தாமரை கூட்டத்தில் வாழ்ந்து வந்த இந்திரன் பகவான் விஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி தேவியால் காக்கப்பட்டு இருந்த காரணத்தினாலும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை தினமும் தியானித்து சரணடைந்த காரணத்தாலும் இந்திரன் தன்னுடைய பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டான். மீண்டும் சொர்க்கலோகங்களுக்கு சென்று தன்னுடைய பதவியில் அமர்ந்தான். பிறகு முனிவர்களின் அறிவுரையின்படி பரமபுருஷ பகவானை திருப்திப்படுத்துவதற்காக முறைப்படி அஸ்வமேத யாகத்தை செய்தார். பிரம்ம ரிஷிகளால் செய்யப்பட்ட அஸ்வமேத யாகத்தில் பரமபுருஷ பகவானின் கருணையினால் இந்திரன் அனைத்து பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டார். அஸ்வமேத யாகத்தை சிறந்த முறையில் நிறைவேற்றி அனைவராலும் வரவேற்கப்பட்ட இந்திரன் மீண்டும் தன்னுடைய பதவியில் அமர்ந்தான். இந்திரன் மற்றும் விருத்தாசுரனின் வர்ணனைகள், இந்திரன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்ட வரலாறு, இவற்றை கேட்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன தெரியுமா? இந்த வரலாற்றை எப்பொழுதும் நாம் படிக்க வேண்டும். இது செல்வத்தையும் புகழையும் பாவத்திலிருந்து விடுதலையும் சத்ரு ஜெயத்தையும் நீண்ட ஆயுளையும் அளிக்கக்கூடியதாகும். இந்த வரலாறு மங்களத்தை தரவல்லது. இதனை எப்பொழுதும் படிப்பதும் கேட்பதும் திரும்பி கூறுவதும் மிகவும் நல்லது. விருத்தாசுரன் அசுரனாக இருந்தாலும் ஒரு சிறந்த பக்திமானாக இருக்க காரணம் என்ன? இந்த சந்தேகம் பரீட்சித்திற்கு வந்தது. இதற்கான பதிலை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி ஐம்பத்தி இரண்டில் காண்போமா? நன்றி, வணக்கம்.